Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஓடையில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. ஓடையில் தண்ணி வந்து வத்திருச்சு, கொஞ்சமாக பார்த்திங்கன்னா இருந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தூண்டிலோ வலையோ எதுவுமே போடாத தண்ணி வந்து இறச்சி ஊற்றி அதிலிருந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. இதில் என்ன ஒரு சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஜிலேபி மீன் தான் வந்து பிடிச்சிக்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி வந்து விரால் மீன் கிடச்சிருக்கு. அது உயிரோடவே இருக்குது பாருங்கள். விரால் மீன் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக குட்டை மாதிரி கொஞ்சமாக அந்த ஓடையில் நின்னதில் வந்து பார்த்திங்கன்னா விரால் மீன் இருந்திருக்கு. அங்கே வந்து விரால் மீன் இருக்குதுன்னு சொன்னதுனால சரி தண்ணி இறச்சி ஊற்றினா மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தால என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மொண்டு ஊற்றி அதிலேருந்து மீன் வந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. உடனே இந்த மீனெல்லாம் பார்த்துட்டு என்னோடய பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. பிடிச்சி வச்சுக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விரால் மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் பிடிக்கவே முடியாது, வள வளன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் விரால் மீன் இத்தனை மீன் வந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஜிலேபி மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக ஒரு 5-6 மீன் ஜிலேபி மீனும் இருக்குது. சின்ன குழந்தையால இருந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மீன் உயிரோடு வந்ததும் ஆள் ஆளுக்கு வந்து கையில் எடுத்துக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய கையில் வந்து பார்த்திங்கன்னா 2 மீன் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு வகையான மீனுங்க. அந்த வெள்ளையாக இருக்கிறத மீன், லெஃப்ட் ஹேண்டில் வெள்ளையாக இருக்கிற மீன் வந்து பார்த்திங்கன்னா விரால் மீன். அது இந்த சைடு இருக்கிற மீன் வந்து பார்த்திங்கன்னா குறவை மீனுங்களாம். இது வந்து இதுக்கு இதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ரெண்டுக்குமே வித்தியாசமே தெரியல. பாருங்கள், இந்த மீன் கிடைச்சதும் போதும் அந்த மீன் இவங்கக்கிட்ட படுற பாடு இருக்கே, எல்லாம் உயிரோடு இருக்கும். ஒரே ஜாலி ஆகிட்டாங்க. உட்காந்துக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு எல்லாம் மாற்றி மாற்றி பிடிச்சி வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை நான் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அந்த குட்டி பொண்ணு பாருங்கள், அந்த மீனை பார்த்துட்டு பயந்து பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டா. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.